திருப்போரூர் அடுத்து சிறுதாவூரில் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான பங்களா ஒன்று உள்ளது. அங்கு அவர் அடிக்கடி ஓய்வெடுக்க செல்வார். அவரது மரணத்திற்கு பிறகு தற்போது இந்த பங்களா கேட்பாரற்று கிடக்கின்றது. இன்று காலை திடீரென்று இந்த பங்களாவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்க மாமல்லபுரத்தில் இருந்து தீயணைப்பு வண்டிகள் விரைந்தன. பங்களாவின் உள்ளேயும் பங்களாவிற்கு வெளியே உள்ள புல்வெளிகளிலும் தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல் தெரிவிக்கின்றன. இந்த தீ விபத்தில் பங்களாவிற்குள்ளே வைக்கப்பட்டிருந்த சில முக்கியமான ஆவணங்கள் எரிந்து சாம்பலாகின. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்தவுடன் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்துள்ளனர். ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகு அவர் வசித்து வந்த poes garden பங்களாவையும் யாரும் சரியாக பராமரிப்பதில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதேபோல் ஜெயலலிதா அவ்வப்போது தங்கிய சிறுதாவூர் பங்களாவையும் சரியாக பராமரிக்காமல் விட்டுவிட்டனர். பங்களாவை சுற்றியிருந்த மரங்கள், புல்வெளிகள் காய்ந்து போய் கிடக்கின்றன. தற்போது வெப்பம் அதிகமாக இருப்பதால் புல்வெளிகளில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாமா அல்லது யாரேனும் வேண்டுமென்றே ஆவணங்களை அழிப்பதற்காக தீ விபத்து ஏற்படுத்தினார்களா என்ற கண்ணோட்டத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.